இந்த கோவக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்ல ஒரு மருந்து தான். ஒரு அஞ்சு கோவக்காய், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு, சீரகம் அரை தேக்கரண்டி, சோம்பு ஒரு அரை தேக்கரண்டி, மணத்தக்காளி கீழே ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம். இதில் நம்ம என்ன பண்ணலாம்னா கோவக்காயை வந்து வேக வச்சுட்டு சூப்பு போடுற மாதிரியே போட்டு காலை இரவு குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த மூலாதாரம் சூடு குறையும், இந்த பயிற்சினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் குறையும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நோயும் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உடம்பு சூடு குறையணும்னா கட்டாயம் வந்து இரவுல தூங்கணும். இரவுல தூங்கலைனாலும் உடம்பு சூடாயிரும். அறுவை சிகிச்சை பண்ணுறவங்கள வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் திருப்பி வரத்தான் செய்கிறாங்க. இதுக்கு மெயினாக நம்ம பார்க்குறது வந்து மூலாதாரம், ரூட் காஸ் என்ன அப்படின்னா மூலாதாரம் சூடடைகிறது. அதை நம்ம சரி பண்ணால் திருப்பி வராது. அதை சரி பண்ணாமல் அந்த அதனால ஏற்பட்ட விளைவுகள் அது என்ன ஏற்படுதுன்னா அந்த ஹெமராய்ட்ஸ்னு சொல்லக்கூடிய கட்டிகள், அதை நம்ம கட் பண்ணி விடுவோம். கட் பண்ணி விட்டாலும் திருப்பி என்ன ஆகும், மூலாதாரம் சூடு இருக்காங்க, அகைன் அதே கட்டி உருவாகும், திருப்பி உருவாகும். அதே மாதிரி மலச்சிக்கலை சரி பண்ணாமல் இருந்தோம்னா மலம் இலகு மலமாக போகாத போது என்ன ஆகும்னா அப்படியே கட்டி மாதிரி ஆசன வாயை பொழந்துக்கிட்டு வர்ற மாதிரி வரும். அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த வாழை வந்து கீறி பிளேடில் கீறி விட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி கீறி விட்டுடும். இதனால என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல இந்த மோஷன் பட்டு பயங்கரமான ஒரு பேர்னிங் சென்சேஷன், என் டாய்லெட் போகிறதுனால பயப்படுவாங்க, அது மாதிரி ஒரு சென்சேஷன் ஏற்படுது. இதுவும் முத்தி போகும்போது தான் ஆசனவாய்க்கு பக்கத்தில் ஒரு ஓட்டை போட்டு அது வழியாக சீலு ரத்தம் வர ஆரம்பிக்குது. பௌத்திரம் ஸ்டேஜ். துத்தியை தான் சொல்கிறாங்க. நம்ம துத்தியை என்ன பண்ணலாம்னா பறித்து இலையை வந்து நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நிழல் காய்ச்சல் போட்டு பொடியாக்கி அந்த பொடியை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அது கூட ஓம பவுட்ரு, வெண் மிளகு இருக்குது பார்த்தீங்களா, வெண் மிளகை வந்து அதை தூளாக்கி சம அளவு கலந்து சுடுதண்ணியில் போட்டு டெய்லி சாப்பிட்டுட்டு வரலாம், அப்படியும் குறையும். அதே மாதிரி உணவில் வந்து கீரைகளை நிறைய சேர்த்து எல்லா கீரைகளையும் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் வந்து மூலம் குறைய. துத்திக்கீரையை நேரடியாகவும் செஞ்சு சாப்பிடலாம், ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.